ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. பன்னிரண்டு. ராம ராவண யுத்தம். பகைவனின் தலைகளும் கைகளும் வளர்வதைக் கண்டு கரடி வானரர்களுக்கு ரோஷம் மிகுந்தது. இந்த முட்டாள் கைகளையும் தலையையும் வெட்டினால் கூட சாகவில்லையே என்று கரடிகளும் வானரர்களும் கோபத்துடன் பாய்ந்தனர். வாலி குமாரன் ஹனுமான், நளன், நீலன், வானரர் கோமான் சுக்ரீவன், துவிவிதன் முதலியவர்கள் அவன் மீது மரங்களாலும் மலைகளாலும் தாக்கினர். ராவணன் அதே மரங்களையும் மலைகளையும் திருப்பி வீசி வானரர்களை தாக்கினான். ஒருவன் நகங்களால் ராவணன் உடலை கிழித்துவிட்டு ஓடுகிறான். மற்றொருவன் தடி கொண்டு அடிக்கிறான். அப்பொழுது நளனும் நீலனும் ராவணன் தலைமீது ஏறி நகங்களால் நெற்றியை கிழித்தனர். இரத்தம் பெருகுவது கண்டு ராவணன் கஷ்டப்பட்டான். அவன் அவர்களை பிடிப்பதற்காக கைகளால் துழாவுகிறான். அவர்கள் பிடிபடவில்லை. கைகளுக்கு மேலே மேலே கிளம்பி விடுகின்றனர். இரண்டு தேன் வண்டுகள் தாமரைகள் மீது உலாவுவது போல் இருந்தது. அவன் கோபித்து பாய்ந்து இருவரையும் பிடித்து விட்டான். அவர்களை பூமியை நோக்கி சாடும் பொழுது அவர்கள் அவனுடைய புஜங்களையும் சேர்த்து பிடுங்கிக் கொண்டு ஓடிவிட்டனர். பிறகு அவன் ரோஷம் கொண்டு கைகளில் பத்து வில்லுகளை எடுத்துக்கொண்டு வானரர்களை அம்புகளால் காயப்படுத்தினான். ஹனுமார் முதலான எல்லோரையும் மூர்ச்சை அடைந்து விழச் செய்து மாலை நேரம் என்று ராவணன் உற்சாகமுற்றான். வானர வீரர்கள் அனைவரும் மூர்ச்சித்து விழுந்ததைக் கண்டு போரில் வல்ல ஜாம்பவான் ஓடி வந்தார். ஜாம்பவானுடன் கூட இருந்த கரடிகள் பர்வதங்களையும் மரங்களையும் பிடுங்கிக் கொண்டு ராவணனை சீண்டி சீண்டி தாக்கினர். பலம் மிகுந்த ராவணன் கோபம் கொண்டு பிடித்து பிடித்து பல போர் வீரர்களை தரையில் அறைந்தான். ஜாம்பவான் தனது படை நாசமாவதைக் கண்டு கோபித்து ராவணன் மார்பில் தடி கொண்டு அடித்தார். மார்பில் கனமான தடி அடி விழுந்ததும் ராவணன் நிலை தடுமாறி ரதத்திலிருந்து பூமியில் விழுந்தான். அவன் இருபது கைகளாலும் கரடிகளை பிடித்து வைத்திருந்தான். இரவில் வண்டுகள் தாமரைகளுக்குள் புகுந்தாற்போல் இருந்தது. அவன் மயக்கமுற்றிருப்பதைக் கண்டு மீண்டும் தடியால் அடித்துவிட்டு பிறகு ஜாம்பவான் ஸ்ரீராமனின் அருகே சென்றார்.
இரவு வந்து விட்டதென தேரோட்டி ராவணனை ரதத்தில் ஏற்றி அவனுக்கு மயக்கம் தெளிவிக்க முயற்சி செய்தான். மயக்கம் தெளிந்ததும் கரடி வானரர்கள் அனைவரும் ஸ்ரீராமனின் அருகே வந்தனர். அங்கு அரக்கர்கள் மிகவும் பயந்து போய் ராவணனை சூழ்ந்து கொண்டனர். அன்றிரவே திரிஜடை சீதை அருகே சென்று அவளுக்கு எல்லா கதைகளையும் கூறினாள். எதிரியின் கைகளும் தலைகளும் வளரும் செய்தி கேட்டு சீதை உள்ளத்தில் மிகவும் பயந்தாள். அவளது முகம் சோர்வுற்றது. மனதில் கவலை எழுந்தது. அப்பொழுது சீதாதேவி திரிஜடையிடம் கூறினாள், அம்மா, ஏன் பேச மாட்டேன் என்கிறாய்? என்ன நடக்கப் போகிறது? அகில உலகிற்கும் துயரமளிக்கும் இவன் எப்படி சாகப் போகிறான்? ரகுநாதனுடைய அம்புகளால் தலை வெட்டப்பட்ட போதும் கூட அவன் சாகவில்லையே. விதி விபரீதமான சரிதத்தை உருவாக்குகிறதே. என்னுடைய துர்பாக்கியம்தான் அவனை வாழ வைக்கிறதோ என்னவோ? அவன் என்னை பகவானுடைய திருவடி தாமரைகளிலிருந்து இப்படி பிரித்து விட்டானே. எந்த தெய்வம் கபடமாக பொய்மானை படைத்ததோ அது இன்னும் என்னிடம் கோபம் கொண்டிருக்கிறதோ என்னவோ? எந்த விதி என்னை பொறுக்க முடியாத கஷ்டத்தை பொறுக்கச் செய்கிறதோ, லக்ஷ்மணன் மீது கடும் சொற்களை சொல்ல வைத்ததோ, எது ரகுநாதனுடைய பிரிவு என்ற விஷம் தோய்ந்த அம்புகளால் தாக்கி தாக்கி மீண்டும் மீண்டும் என்னை வதைத்தும் கூட உயிரோடு வைத்திருக்கிறதோ, அதே விதி அந்த ராவணனை வாழ வைக்கிறது, வேறொன்றும் இல்லை. கருணையின் உறைவிடமான ராமனை நினைத்து நினைத்து சீதா பிராட்டி பலவிதம் இவ்வாறு புலம்பினாள். திரிஜடை கூறினாள், அரசகுமாரி, கேள். தேவர் பகைவன் ராவணன் மார்பில் அம்பு தைத்தால் சாவான். அவனுடைய உள்ளத்தில் ஜானகி குடியிருப்பதால் பிரபு அவன் இதயத்தின் மீது பாணம் எய்தவில்லை. இவனுடைய உள்ளத்தில் ஜானகி இருக்கிறாளே, ஜானகியின் உள்ளத்தில் நான் இருக்கிறேனே, என் வயிற்றில் பல உலகங்கள் உள்ளதே, ராவணனது மார்பில் அம்பு தைத்தால் எல்லா உலகங்களும் அழிந்து விடுமே என்று ஸ்ரீராமன் நினைக்கிறாள் என்று கூறினாள் திரிஜடை. இது கேட்டு சீதை உள்ளத்தில் மிகுந்த உற்சாகம் உண்டாயிற்று, துயரமும் உண்டாயிற்று. அது கண்ட திரிஜடை கூறினாள், அழகியே, இந்த பெரிய ஐயத்தை விட்டு விடுங்கள். இப்பொழுது கேளுங்கள். பகைவன் இவ்விதம் அழிவான். தலைகள் மீண்டும் மீண்டும் அறுபடுவதால் அவன் கலக்கமடைவான். அவன் உள்ளத்தில் உங்கள் தியானம் கலையும். உடன் அறிவாளியான ராமன் ராவணன் இதயத்தில் அம்பு எய்து கொன்று விடுவார்.
இவ்விதம் கூறி சீதைக்குப் பலவாறு சமாதானம் கூறி திரிஜடை தன் வீடு சென்றாள். ஸ்ரீராமனின் இளகிய இயல்பை நினைத்து ஜானகி மிகவும் பிரிவாற்றாமையினால் வருந்தினாள். அவள் பலவாறு இரவையும் சந்திரனையும் இகழ்ந்தாள். இரவு யுகமாக நீள்கிறதே, போகவே இல்லையே. ஜானகி இராமனுடைய பிரிவினால் துயருற்று மனதிற்குள்ளே வெகுவாகப் புலம்பினாள். பிரிவினால் உள்ளத்தில் கொடிய தவிப்பு ஏற்பட்ட பொழுது அவளுடைய இடது கண்ணும் தோளும் துடித்தன. நல்ல சகுனம் கண்டு மனதில் தைரியம் அடைந்தாள். கருணையுள்ள இராமனுடன் கட்டாயம் மீண்டும் சேர்வேன். அங்கே இராவணன் பாதி இரவில் மூர்ச்சை தெளிந்து எழுந்தான். தேரோட்டி மீது கோபம் கொண்டு பேசினான். அட முட்டாளே, நீ என்னை போர்க்களத்திலிருந்து பிரித்து அழைத்து வந்து விட்டாயே. சீ, அற்ப புத்தியுள்ளவனே! தேரோட்டி காலைப் பிடித்து இராவணனிடம் பலவாறு கெஞ்சினான். பொழுது விடிந்ததும் இராவணன் ரதத்திலேறி மறுபடியும் ஓடினான். இராவணன் வரவு கேட்டு வானரப் படை பெரும் பரபரப்பு அடைந்தது. அந்த வீரமிக்க போராளிகள் எங்கிருந்தோ மலைகளையும் மரங்களையும் பிடுங்கி பற்களை நரநரவென்று கடித்துக் கொண்டு இராவணனை நோக்கி ஓடி வந்தனர். பயங்கரமான அடங்காதவனான வானரர்களும் கரடிகளும் கைகளில் மலைகளை ஏந்தி ஓடி வந்தனர். மிகவும் வெகுண்டு தாக்கினர். அவர்களிடம் அடிபட்டு அரக்கர்கள் ஓடினர். பலம் மிகுந்த வானரர்கள் எதிரிப் படையைச் சிதற விரட்டிவிட்டு இராவணனை சூழ்ந்து கொண்டனர். நாற்புறமும் அவனை அறைந்து நகங்களால் கீறி வானரர்கள் அவனை திக்குமுக்காடச் செய்தனர். வானரர்கள் மிகுந்த பலம் கொண்டு விட்டார்கள் என்று கண்டு இராவணன் ஆராய்ந்தான். மீண்டும் மறைந்தான். ஒரு கணத்தில் மாயையைப் பரப்பினான்.